Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாத பலன். நம்ம தொடர்ச்சியா மாத பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆங்கில மாத பலன், தமிழ் புத்த மாத பலன் எல்லாமே வரிசையா வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கூட இந்த மாத பலனாகப்பட்டது அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அக்டோபர் வந்து 1/10/2024, புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது வந்து இந்த மாசம் பிறக்கிறது அக்டோபர் மாதம். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, ரிஷபராசியில குரு பகவான் இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுனத்துல இருக்காரு, சூரியன் புதன் கேது கன்னி வீட்டுல இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று துலாம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இருக்காரு. ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் கும்ப வீட்டுல வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் மீன வீட்டுல இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு எல்லாமே விசேஷங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, மகாலய அமாவாசை, அதாவது 2ஆம் தேதியே வருது. இந்த மகாலய அமாவாசை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத விரிவா வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதி வந்து நவராத்திரி ஆரம்பமாகுது. அந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொலு வச்சு கொண்டாடுவாங்கல்ல, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பம். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் தேதி வருது. அதே இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் தேதி விஜயதசமி ஆரம்பம், விஜயதசமி வருது. 31ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி ஆரம்பம். இந்த தீபாவளி இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த நாள்கள் முக்கியமான நாட்கள் இது. அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மகாலய அமாவாசை என்ன அப்படிங்கிறத நான் விரிவா சொல்றேன். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் இதெல்லாம் எப்படி பயணம் செய்யுது அப்படிங்கிறத வச்சு நம்ம வருஷ பலன் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் வந்து 45 நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 25 நாள், 22 நாள், 28 நாள் இதுக்குள்ள அப்படி பயணம் செய்யக்கூடிய கிரகம். ஆனா ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா துல்லிதமா சொல்லல, மாத கோள்கள்னு சொல்றோம். இப்படி பயணம் செய்யக்கூடிய கோள்கள்னால என்ன பலன், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அந்த நாளையில, இந்த கிரகங்கள் ஒரே மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் தான் மாத பலன். அதை நம்ம இந்த 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு தனக்குன்னு ஒரு குதூகலமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எந்த நேரமும் சந்தோஷமும் செல்வம் செழிப்போடு வாழக்கூடிய ஒரு நபர்கள். அவங்கள பொறுத்தளவுக்கு சந்தோஷம் என்பது ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் நீடிக்கும். ரெட்டை குழந்தை இருக்கு அப்படின்னா அதை விட சந்தோஷம் இருக்கும். அந்த இரட்டை குழந்தை தான் அதனுடைய ராசியினுடைய சிம்பிள். அப்ப அந்த குணம் அவங்கள்ட்ட இருக்கும். இந்த புதன் செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய வீடான மிதுன வீட்டுல இன்னைக்கு இருக்கு. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் உங்களுடைய கன்னி வீடான உச்சம் பெற்று கன்னி வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 7க்கும் 10க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். உங்களுக்கு 12ஆம் இடமான ரிஷப ராசியில வந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப எதன் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் இதை பார்க்கணும்ல. அதாவது 4, 6, 8 அப்படிங்கிறது அசுபஸ்தானத்தை பார்த்தாலும் ஆனா அவர் இருந்து பார்க்கறது அசுபஸ்தானத்துல இருந்து. அப்போ ஏதாவது ஒரு பிளஸ் பாயிண்ட்கள் நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ல வந்து சூரியன், புதன், கேது. உங்களுடைய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்தை பார்க்கறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல், இதுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பழைய வீடு வாங்குறது, பழைய வண்டி வாங்குறது, வண்டியில பழைய வண்டி வேலை பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 4ஆம் இடத்தை இது பண்றதுனால அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த மாசம் அப்படிங்கிறது வந்து அதுக்கான ஒரு வாய்ப்பு வாஸ்து அப்படிங்கிறது இல்லை. முகூர்த்த நேரத்துல வேணா ஆரம்பிச்சுக்கிட்டா தான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. நோய் நொடி எதிரி கடன், சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். நோய் நொடி எதிரி கடன், கடன் பெறணும், கடன் எப்படியோ ஒரு வகையில வரும்.
பேங்க்ல லோன் வாங்குவார், லோன் வாங்கி தொழில ஆரம்பிப்பார், வண்டி வாகனம் வாங்குவார், வெளியூர் வெளிநாடு போறதுக்கு வாங்குவார். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கடன் அடப்படும், வண்டி எல்லா விஷயமுமே நிவர்த்தி பெறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8 அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானத்தையும் குறிக்கும். 8 அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்களை குறிக்கும். அப்போ உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையா மாறக்கூட வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம். அதுதான் அதுல உள்ள ஒரு விஷயங்கள். இப்போ அதாவது 4, 6, 8 அப்படிங்கிறது இப்போ விதி ஜாதகத்துல, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நல்ல நிலையில எல்லாம் இருந்து இப்போதைக்கு தசாபுத்தி நடக்கிறது 6ஆம் வீட்டு அதிபதி 8ல, 8ஆம் வீட்டு அதிபதி 12ல, இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா அது வந்து விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். இந்த ஜனன ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் எல்லாம் தனிப்பட்ட மனித தனி மனித ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அது பெரிய விஷயம். அந்த ஜாதகருடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலைமையில இருந்தா எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. லக்னாதிபதி கெட்டு போய் ராசிநாதன் கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலனும் இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஐம்பெரும் பூதங்களினாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. அந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இதை சொல்றோம். அதுல இருந்து அதனுடைய அடிப்படையில தான் கிரகங்களே இயங்குது. அந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு கதிர்வீச்சுக்கள் நமக்கு சுபஸ்தானத்துல இருக்கு, நல்ல நிலைமையில இருக்கு, கெட்டு போயிருக்கு, இதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்? விதி ஜாதகத்துல வக்ரமாகிறது எல்லாமே. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வக்ரமாக இருக்காரு. இந்த சனி பகவான் வக்ரத்துல இருக்காரு. குரு பகவான் 9/10/2024 வக்ரம் ஆகுறாரு. இந்த வக்ரமாகக்கூடிய குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலம் கோச்சாரமே 25% தான் வேலை செய்யும்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னங்கிறது தெரியும். இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள், அதாவது வக்ரம் பெறக்கூடிய இந்த காலத்துல அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் பூமிக்கு கிடைக்கிறது இல்லை. அப்படி கிடைக்காத ஒரு நேரம் தான் எந்த விதமான நன்மைகளை சந்திக்க முடியாம போறது. அந்த மாதிரி நேரம் குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ நடந்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா வக்ரகதி காலம் இல்ல. அப்போ அப்படிங்கிறப்ப இந்த வக்ரம் பெறக்கூடிய அந்த காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் வந்து முன்னோக்கி நகரும் பொழுது இந்த கிரகம் பின்னாடி இருக்கிறதுனால அந்த கிரகம் வந்து பின்னோக்கி நகருதுன்னு சொல்றோம். அப்ப அந்த வக்ரகதி காலத்தை வந்து பார்க்கையில அந்த கிரகமும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு, மெதுவா பயணிக்குது, இது வேகமா பயணிக்குது, அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 5ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. இருந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 5 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம். இது சுக்கிரன். 11ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய தாரம், பெரும் பணத்துக்கு சொந்தமான இடம், இந்த மாதிரிலாம் குறிக்குது. வாழ்க்கையில் பணம் என்றால் சுக்கிரன், சுக்கிரன் என்றால் சுகபோகமான வாழ்க்கை, ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், ஒரு மனிதனுக்கு கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம், ஆண் பெண் குழந்தை பேரு. சுக்கிரன் நல்லா இல்லை, குரு நல்லா இல்லை அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே குழந்தை பேரு என்பதே ரொம்ப ரேரான ஒரு விஷயம்தான். குரு சரியா இல்லை, சுக்கிரன் சரியா இல்லை அப்படின்னா குழந்தை பேரு என்பது ரொம்ப ரேரான விஷயம். அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து வக்ரம் பெறுறது, அஸ்தமனமாகிறது, திதி சூன்யத்தில் ஆகப்படுறது, நீசம் பெறுறது, இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம். அதெல்லாம் எல்லாரும் எல்லா விஷயமும் அனுபவிக்கிறது இல்லை. நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கிறவங்க இருக்காங்க, கெட்ட விஷயத்தை அனுபவிக்கிறவங்களும் இருப்பாங்க. இருந்தாலும் தனி மனித ஜாதகத்தில் என்ன பலன் நடக்குதுங்கிறத பார்க்காம ஒரு முடிவு சொல்ல முடியாது. நான் சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே பொதுவான பலன் மட்டுமே இல்லையா? இதை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. மிருகசிரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம், 2 பாதங்கள். மிருகசிரிச நட்சத்திரக்காரன் கொஞ்சம் கோபக்காரனாக தான் இருப்பான், கோபம் உள்ளவனாக தான் இருப்பான். அவன்கிட்ட குணமும் இருக்கும், அந்த குணம் அரவணைக்கக்கூடிய குணமாகவும் இருக்கும். அப்போ கோபம் இருந்தாலும் அந்த குணமும் அவருக்கு நல்லதை செய்ய வாய்ப்பு உண்டு. இந்த மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை, அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட சந்திக்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல பழகுன ஒரு மனிதர்கிட்ட எப்படி பேசுவோமோ அப்படி பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பேச்சாற்றல், ஒரு நினைவாற்றல், ஒரு தொழில் பண்றது, ஒரு ராகு அப்படிங்கிறது ஒரு நல்ல குணம் கொண்டது.
அவங்க பேசும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இனிவான கனிவான பேச்சுக்கள் அப்படியெல்லாம் பேசுவாங்க. அப்போ அதன் மூலியமா அடுத்தவர்களை கவரக்கூடிய நபர்கள் இந்த ராகுடைய நட்சத்திரக்காரர்கள். அப்போ உங்களுக்கு வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்குமே ஓரளவுக்கு மாற்றங்கள் நல்லாவே இருக்கு, பயப்பட வேண்டாம். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல கடகராசியில வருவாரு. வரக்கூடிய காலம் உச்சம் பெறுவார். ஆனா அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமைதி குணத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. அமைதி மூலம் அது நல்ல விஷயமாகவும் சாதனை செய்யக்கூடிய ஆளாகவும் திறமையான ஆளாகவும் இருப்பாங்க. அதுல எந்த விதமான குறைபாடு இருக்காது. இந்த குரு பகவான் வக்ரமாகிறாரு. குரு பகவான் வக்ரமாக இல்லை எப்படி இருக்கும்? நல்ல என்ன திறமசாலியா இருந்தாலும் ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருமார்கள் அனைவருமே, நீதிபதிகள், இவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். குரு பகவான் கிட்டத்தட்ட 116 நாட்கள் வக்ரத்துல இருக்காரு. அவர் வக்ரத்துல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதிரி சூழ்நிலைகள் சந்திக்கவும் வாய்ப்புகள் உண்டு. 3 நட்சத்திரங்கள், அதாவது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், மூணுக்குமே ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.